என்னங்க என்னங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் தம்பிக்கு இப்போ மேரேஜ் ஆச்சுல்ல?
ஆமா, இப்பதான் உன் தம்பிக்கு கல்யாணம் ஆச்சு. அதுக்கு என்ன இப்போ?
அவங்களுக்கு சிறந்த தம்பதியினர் அப்படிங்கிற ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. வாங்குங்க, நம்மளும் இப்போ என்னன்னு பார்ப்போம்.
பரவாயில்லையே விஜய், உன் தம்பி நல்லா அறிவாளியா இருக்கானே.
ஆமாங்க, அவன் என் தம்பி இல்லை.
வாங்க மச்சான் வாங்க. அக்கா வா, உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம். பரவாயில்லையேப்பா, சிறந்த தம்பதியர் அப்படிங்கிற விருது வாங்கியிருக்கீங்க. அப்புறம் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
அவராங்க என்கிட்ட கேளுங்க. அவரு நல்லா சாப்பிடுவாரு, நல்லா தூங்குவார். அப்புறம் கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளேயே நடப்பாரு, திரும்ப சாப்பிடுவாரு, திரும்ப தூங்குவாரு. இதுதான் அவரோட வேலை.
பாத்தீங்களா மச்சான், என் பொண்டாட்டி என்னை எப்படி பெருமையா பேசுதா.
என்னது, உன் பொண்டாட்டி உன்னை பத்தி பெருமையா பேசுறாளா? ராகேஷ், உன் பொண்டாட்டி உன்னைய கிளி கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்கா. ஆமா, இப்படி வேலைக்கே போகாம இருக்கே, இப்ப சாப்பாட்டுக்கு என்ன செய்வ?
அதான் என் அக்கா அனுப்புதே மச்சான். மாசம் 1 லட்ச ரூபா எனக்கு அனுப்பிடும். மாசம் மாசம் கரெக்டா அனுப்பிடும்.
என்னது, 1,00,000 ரூபா உன் அக்கா அனுப்புதாளா? நான் 10 ரூபா கேட்டா கூட என்னை அத்தனை கேள்வி கேட்டுட்டு கொடுக்க கூட மாட்டா. இந்த வாரேன். ஏ விஜி, உன் தம்பிக்கு நீ மாசம் மாசம் 1,00,000 ரூபா அனுப்பிட்டு இருக்கியா?
ஆமாங்க, என் தம்பி சின்ன வயசில் இருக்கும்போது, தம்பி இங்கேயே நில்லுப்பா, அக்கா அங்கே போயிட்டு இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்காக மழை பெஞ்சாலும் அதே இடத்துல மழைக்கு கூட ஒதுங்காமல் அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. அக்கா என்ன சொன்னாலும் என் தம்பி அப்படியே கேட்பாங்க இப்போ வரைக்கும். அதனால தான் நான் உனக்கு மாதம் மாதம் 1,00,000 ரூபா கொடுத்துட்ருக்கேன்.
ஏண்டி, உன் தம்பி என்ன இவ்வளவு முட்டா பயலாடி?
இப்போ நம்ம கூடயே அவனையும் அவன் ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு போயிடுவோங்க. அவன் இனிமேல் நம்ம கூடயே இருக்கட்டும்.
ஏன்டி திடீர்னு இந்த முடிவுக்கு வந்த?
1 லட்சம் எப்படிங்க பத்தும்? அவனுக்கு பத்த மாட்டுதான், அதான் அப்படி சொல்கிறேன்.
சரிப்பா, நான் சொன்னா நீ கேட்கவா போற? சரி கூட்டிட்டு வா. என்ன ராகேஷ் வந்து ஒரு வாரம் ஆச்சு, என்ன ஒரு வாரத்துக்கு ஒருக்க என்னமோ சாப்பிட்டுக்கிட்டே இருக்க? என்ன சாப்பிட்டுட்டு இருக்க?
அண்ணா ஏன்ட்ட கேளுங்க, நான் சொல்றேன்னு. அவரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஏதாவது ஒரு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் பாரு. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா நான் வச்சிருக்கேன். பிரசன்டேஷன் ரொம்ப முக்கியம் பாரு.
விளங்குச்சு போ. ஏ விஜி, இங்க வா. இந்த பாரு, இவன் எந்த வேலைக்கும் போகாம இப்படி வெட்டியா உட்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டே இருந்தானா இருக்க மொத்த சொத்தும் காலியாயிரும். ஒழுங்கா அவனுக்கு வேலைக்கு போக சொல்லு.
சரி, அப்போ நீங்களே அவனுக்கு ஒரு வேலையை ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
ராகேஷ் இங்க வா, உனக்கு நான் ஒரு வேலை ஏற்பாடு பண்ணியிருக்கேன், என் கூட வா.
மச்சு, வேலைக்கெல்லாம் போக கூடாது மச்சான்.
டேய் ஒழுங்கா மாமான்னு கூப்பிடுறா, எப்படி மச்சான்னு முழுசாவது கூப்பிடுறா. இதே மாதிரி கூப்பிடாதடா, எனக்கு பிடிக்கலடா, உன் அக்கா மாதிரியே இருக்காதடா. ஒரு ஆம்பளைக்கு அழகு வேலைக்கு போறதுதான். சும்மா இப்படி வெட்டியா உட்காந்துட்டு இருந்தா உன் பொண்டாட்டி கூட அவனை மதிக்க மாட்டான். ஒழுங்கா என் கூட வந்துரு.
இங்கே பாருங்க, என் தம்பியை கட்டாயப்படுத்தாதீங்க. அவன் இஷ்டப்பட்டா போவான், இல்லைன்னா இங்கே இருந்துட்டு போகிறான். இப்படிலாம் கட்டாயப்படுத்தாதீங்க சொல்லிட்டேன். நான் தான் சம்பாதிக்கிறேன்ல, கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் வருது எனக்கு. என் தம்பி அவன் பாட்டுக்கு வீட்டில் இருந்துட்டு போட்டும், நான் பார்த்துக்குவேன்.